ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வளர்ந்த புதினாவை பாருங்களேன், என்ன அழகாக வளர்ந்துகிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு குச்சி தாங்க வச்சேன், அழகாக வளர்ந்து படர்ந்து போயிட்டு இருக்கு. நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா பிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சண்டே ஆனனால நான்வெஜ் சமைச்சேங்க. அதுக்கு தேவைக்கு தான் நான் பறிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பறித்து எடுத்தேங்க. இன்றைக்கி நான் நான்வெஜ் சமைக்கிறதுனால நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் பாக்கி உள்ள ஐட்டெல்லாம் வெளியிலேருந்து கட் பண்ணி சேர்த்தாலும் இந்த புதினா ஒன்று சேர்க்குறதுல அதில் ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து எடுத்து சமைக்கிறோமே. அதனால் இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணி, பிரியாணி பண்ணி, சிக்கன் வறுவல் பண்ணி, தயிர் பச்சடி, நன்னாரி சர்பத் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி ஒரு நாள் தாங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்துருந்து சாப்பிட்றது. ஏன்னா இன்றைக்கி தான் மத்தியானத்து மேலே லீவாக இருக்கும். இது நேற்றுக்கு எடுத்த வீடியோங்க. ஸ்கூலில் சயின்ஸ் அறிவியல் கண்காட்சி நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்குறதுக்கு வேண்டி போயிருந்தேன். ஒவ்வொரு பசங்களோட கைவண்ணம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களேன்ட்டு நிற்க வச்சு பசங்களை ஒவ்வொன்றையும் நான் காட்டி கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா பசங்களுக்கு இதுலேயும் பண்ணக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணுங்கிறதுனால ஒவ்வொரு பசங்களும் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லா பசங்களுக்கும் ப்ரைஸ் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மென்மேலும் வளரணும்னு நான் வாழ்த்துக்கிறேங்க.